அளவிலா கருணையும் இணையில்லா கிருபையும் உடைய எல்லாம் வல்ல இறைவனின் திருநாமம் போற்றியவனாக, சாந்தி சமாதானம் இறை தூதர்கள் மீதும் இறுதியாக வந்த இறை தூதரின் மீதும் அவனை பின்பற்றி வாழ்ந்த தோழர்கள் தோழியர்கள் மீதும் இன்னும் இறை நல்லடியார் மீதும் இந்த நிகழ்ச்சியை காணக்கூடிய அனைத்து நல்ல உள்ளங்களின் மீதும் இறைவனுடைய அருளும் பாக்கியமும் சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நிலவட்டுமாக என்று சொல்லிக்கொண்டு இந்த வாய்ப்பை கொடுத்த இறைவனுக்கு நன்றி கூறியவனாக எனது உரையை ஆரம்பம் செய்கின்றேன். இன்னைக்கு பார்க்க போகிற தலைப்பு பார்த்தீங்கன்னா என்எல்பி நியூரோ லிங்குஸ்டிக் ப்ரோக்ராமிங்கில் வந்து மிக முக்கியமான ஒரு தலைப்பை உங்களோடு நான் இன்னைக்கு பேச போகிறேன். அது என்ன பார்த்தீங்கன்னா ரிலாக்ஸ்டு ஹார்ட்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. மனுஷனுக்கு எதில் வந்து ரிலாக்ஸேஷன் வந்து கிடைக்கும், இது வந்து பிரெயின் ஸ்ட்ராமிங் அப்படின்னு சொல்லிட்டு என்எல்பியில் சொல்லுவாங்க. எந்தெந்த விஷயங்களின் மூலமாக இன்றைக்கு சைக்காலஜியில் வந்து பார்த்தீங்கன்னா ஆராய்ச்சி பண்ணுறாங்க, எந்தெந்த விஷயங்களின் மூலமாக மனிதன் வந்து அமைதி அடைகிறான், அவனுடைய பிரெயினும் சரி அவனுடைய ஹார்ட்டும் சரி எப்போ ரிலாக்ஸ்டாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆராய்ச்சி பண்ணுறாங்க. அப்போ பல பேர் பல மக்களிடம் வந்து போயிட்டு அவங்க கேட்குறாங்க, எது எதெல்லாம் வந்து உங்களுக்கு மன நிம்மதியை கொடுக்குது அப்படின்னு சொல்லி கேட்கும்போது சிலர் சொல்கிறாங்க, பனி படர்ந்த இயற்கை சூழல் நிறைந்த ஊட்டி கொடைக்கானல் அந்த மாதிரியான ஏரியா இருக்குல்ல, அங்கே போனால் எங்களுடைய மனசு அமைதியாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இன்னும் சிலர் சொல்கிறாங்க, எங்களுக்கு நிறைய பணம் கிடைச்சிட்டா மனசு வந்து அமைதியாயிடும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இன்னும் சொல்கிறாங்க இன்னும் சிலர் சொல்கிறாங்க, எங்களுக்கு தேவையான கல்வி படிப்பு எங்களுக்கு கிடைக்கணும், அது கிடைச்சிட்டா எங்களுக்கு மனசு நிம்மதியாயிடும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இன்னும் சிலர் கேட்டால் எங்களுக்கு பணம் நிறைய இருக்குது, பதவி புகழ் கிடைச்சா மனசு அமைதியாயிடும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இன்னும் சிலரை போய் கேட்டால் அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, ஒரு சொந்தமாக வீடு இருக்கணும், அப்புறமா ஒரு வண்டி நல்ல வாகனம் இருந்தால் எங்களுக்கு அமைதி கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இன்னும் சிலரை கேட்டால் யோகா செஞ்சால் அமைதி கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இன்னும் சிலரை போய் கேட்டால் செக்ஸில் ஈடுபட்டால் அமைதி கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இன்னும் சிலரை போய் கேட்டால் அவங்க சொல்கிறாங்க, எங்களுடைய பிள்ளைங்களுக்கு வந்து நல்ல வரன் நல்ல திருமணம் வந்து நடந்தால் எங்களுக்கு அமைதி கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இன்னும் சிலரை கேட்டால் வருஷா வருஷம் ஏதாவது ஒரு டூருக்கு போயிட்டு வரணுங்க, போயிட்டு வந்தால் ஃப்ளைட்டில் போயிட்டு ஏறி இறங்கி வந்தால் எனக்கு அமைதி கிடைக்கும் அப்படின்னு. இன்னும் சிலரை பிள்ளை இல்லாதவங்கக்கிட்ட போய் கேளுங்க, பிள்ளை வரம் கிடைச்சா எனக்கு மனசு அமைதியாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. இளைஞர்களிடம் போய் கேட்குறாங்க, நல்ல இசை கேட்டால் எங்களுக்கு மனசு அமைதியாக இருக்குன்னு சொல்கிறாங்க.
இன்னும் சொல்கிறாங்க, அவங்களுக்கு இந்த டூ கே கிட்ஸ் கிட்ட போய் கேட்கும் போது அவங்க சொல்கிறாங்க, நல்ல காஸ்ட்லியான ஒரு ஆப்பிள் மொபைல், ஒரு பைக்கு, இது மாதிரிலாம் இருந்தால் எனக்கு வந்து மனசு அமைதியாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இன்னும் சிலர் மது, போதை, ஆபாசம், இதில் அந்த அமைதி கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. நல்லா சாப்பிட்டா மனசு அமைதியாக இருக்கும்னு சொல்லக்கூடிய பல இளைஞர்கள் இருக்காங்க. இன்னும் சிலர் வந்து தான தர்மம், அன்னதானம் செஞ்சால் மனசு அமைதியாக கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஹாஸ்பிட்டலில் போய் கேட்டால் நோயிலேருந்து விடுதலை கிடைச்சா எங்களுக்கு மனசு அமைதியாக இருக்குங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இளைஞர்களிடம் போய் கேட்டால் நல்ல டிகிரியெல்லாம் முடிச்சிருக்கோம், டாக்டருக்கு முடிச்சிருக்கோம், ஆனால் எங்களுக்கு நல்ல வேலை கிடைக்க மாட்டேங்குது, பிஇ முடிச்சிருக்கோம், நல்ல வேலை கிடைச்சா எங்களுக்கு மனசு அமைதியாக இருக்கும் அப்படின்னு சொல்லி. இன்னும் சிலரை போய் கேட்டால் நல்ல கல்வி, நல்ல ஆரோக்கியம், அடிப்படையான வசதிகள் கிடைச்சா போதுங்க எங்களுக்கு, அது இருக்கின்ற விஷயத்தில் அடிப்படை விஷயங்கள் கிடைச்சா போதும் எங்களுக்கு மனசு நிம்மதி. இப்படியாக ஓ இந்த லிஸ்ட் வந்து போய்கிட்டே இருக்கு. இயற்கையிலேயே மனித மனம் வந்து இந்த அமைதி, அமைதி, அமைதி இதை நோக்கி போய்கிட்டே இருக்கு. இப்போ இந்த அமைதி எங்கே கிடைக்கும்? அது என்ன ஒரு கடை சரக்கா போய் வெ விலை கொடுத்து வாங்கிறதுக்கு? இந்த அமைதி எங்கே கிடைக்கும்? அப்போது இந்த ஆராய்ச்சியாளர்கள் சொல்கிறாங்க, நான் சொன்ன அந்த லிஸ்ட்டில் எல்லாத்துலேயும் வந்து பார்த்தீங்கன்னா இது எல்லாமே டெம்பரவரின்னு சொல்கிறாங்க. எப்படி? எல்லாமே டெம்பரவரி, எதுவுமே நிரந்தரம். ஏன்னா நம்மளே நிரந்தரம் கிடையாதுல்ல, மனிதனே நிரந்தரம் இல்லைல்ல. எல்லா பொருளுக்கும் எக்ஸ்பைரி டேட் இருக்கு, எனக்கு இருக்கா அப்படின்னா இல்லை. அடுத்த அரை மணி நேரம் நான் உயிரோட இருப்பேனா அப்படின்னு சொல்லி கேட்டால் என்னால் கேரண்டியாக சொல்ல முடியாது. எந்த ஒரு அக்ரிமெண்ட்டும் இல்லை. சாதாரண இந்த பெண்ணுக்கு இருக்கிற எக்ஸ்பைரி டேட் கூட எனக்கு இல்லைங்க. இதை அந்த ஆராய்ச்சியாளர்கள், அந்த மன உளவியல் ஆராய்ச்சியாளர் சைக்காட்ரிஸ்ட் வந்து சொல்கிறாங்க, இது எல்லாமே டெம்பரரி. ஏன்னா நீயும் டெம்பரரி தான், நீயும் டெம்பரரி தான். நாளைக்கு உனக்கு என்ன நடக்கும், அடுத்த வேலைக்கு அடுத்த அஞ்சாவது நிமிஷத்துல நீ இருப்பியா இல்லையா அப்படிங்கிறதே உனக்கு தெரியாது அப்படிங்கிற ஒரு கருத்தை சொல்லி அந்த ஆராய்ச்சியை அவர்கள் யாரிடத்திலெல்லாம் அவங்க மேற்கொண்டாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இந்த மன அமைதிக்காக மன அமைதியே இல்லாமல் இருக்காங்கல்ல, அதில் முதல் லிஸ்டில் வர்றவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா இறைவனே இல்லை அப்படின்னு சொல்கிறாங்கல்ல, அவங்க தான் முதல் லிஸ்டில் வர்றதா சொல்கிறாங்க. கடவுளை யார் மறுக்கிறாங்களோ, படைத்தவனை யார் மறுக்கிறார்களோ, இறை சக்தியை யார் மறுக்கிறார்களோ அவர்கள்தான் மன நிம்மதி இல்லாமல் இருக்கிறார்கள். அவர்களுடைய மரணம் கூட அகோரமாக பயங்கரமாக இருக்குன்னு சொல்றாங்க. அவங்க கடைசி காலகட்டம் என்று சொல்கிறோம் இல்லையா, மனுஷனுடைய கடைசி சக்கராத் என்று நாம் சொல்கிறோம். அந்த நேரத்துல கூட அவங்களுக்கு மன மன அமைதியே இல்லாம இருக்காங்க. அப்போ யார் யார்கிட்ட இந்த ஆராய்ச்சி அவர்கள் நடத்துகிறார்கள்? கட்டுப்பாட் கட்டுப்பாடு இல்லாத வாழ்க்கை வாழ்பவர்கள் கிட்ட இந்த ஆராய்ச்சியை நடத்துறாங்க, கேட்குறாங்க. அடுத்ததாக படைத்தவனை விட்டு படைப்புகளை வணங்குறாங்கல்ல, அவங்க கிட்ட இந்த ஆராய்ச்சியை நடத்துறாங்க.
கற்பனை தெய்வங்களையும் தன்னுடைய முன்னோர்கள் தெய்வங்கள் என்று சொல்லிட்டு போனாங்க இல்லையா, அதை அதை கொண்டு திருப்தி அடைகிறாங்களா, அவங்க கிட்ட இந்த ஆராய்ச்சி நடத்துறாங்க. கடவுளே இல்லை என்று சொல்றாங்களா, அவங்க கிட்ட இந்த ஆராய்ச்சியை நடத்துறாங்க. தானே கடவுள்னு சிலர் சொல்லுவாங்க பாருங்க, அவங்க கிட்ட இந்த ஆராய்ச்சியை நடத்துறாங்க. இறந்தவர்களை கடவுள்னு ஏத்துக்கிறாங்க பாருங்க, அவங்க கிட்ட இந்த ஆராய்ச்சியை நடத்துறாங்க. தனது கரங்களால் சில பொருட்களை செய்து கொண்டு அதனை கடவுள் கடவுள் சக்தி இருப்பதாக சொல்றாங்களா, அவங்க கிட்ட இந்த ஆராய்ச்சியை நடத்துறாங்க. படைத்தவன் மட்டும்தான் இருக்கான், படைத்தவனை மட்டுமே நான் வணங்குவேன் என்று சொல்றாங்களா, அவங்க கிட்ட இந்த ஆராய்ச்சியை நடத்துறாங்க. நேரடியாக படைத்தவன் கிட்ட மட்டும்தான் நான் கேட்பேன், வேற யாரிடத்திலும் நான் கையேந்த மாட்டேன் என்னுடைய தேவைகளுக்காக அப்படின்னு சொல்லக்கூடிய சில மனிதர்களிடம் இந்த ஆராய்ச்சியை நடத்துறாங்க. சயின்ஸ் is God, அறிவியல் தான் கடவுள் என்று சொல்றாங்க இல்லையா, அவங்க கிட்ட இந்த ஆராய்ச்சியை நடத்துறாங்க. நடத்திட்டு அவங்க சொல்லக்கூடிய கடைசி முக்கியமான செய்தி என்னவென்று பார்த்தால், யார் படைத்தவனை மட்டுமே வணங்குகிறாங்களோ அவனுடைய உள்ளங்கள் தான் அமைதி அடைகின்றன அப்படின்னு சொல்லி. அவங்களுடைய ஹார்ட்ஸ் தான் வந்து ரிலாக்ஸ்டு ஹார்ட்ஸ் என்று சொல்றாங்க. இது வந்து பிரெயின் ஸ்ட்ராமிங் என்று சொல்லக்கூடிய அந்த பாடத்திட்டத்தில் அவங்களுடைய உள்ளமும் அவங்களுடைய மைண்டும் வந்து பார்த்தீங்கன்னா எப்போ ரிலாக்ஸ்ட் ஆகும்னா, எவன் படைச்சவன் ஒருத்தன் இருக்கானோ அவனை மட்டுமே நான் வணங்குவேன் என்று யார் இருக்கிறாங்களோ அவங்களுடைய மைண்டு தான் ரிலாக்ஸாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. இது நான் சொல்லங்க, பெரிய பெரிய சைக்காட்ரிஸ்ட் வந்து எடுத்த முடிவு இது. பெரிய பெரிய சைக்காட்ரிஸ்ட் எடுத்த முடிவு. அதே முடிவைத்தான் இறைவன் சொல்கின்றான், உங்களுடைய உள்ளங்கள் இறைவனை துதிப்பாடுவதால், இறைவனை புகழ்வதால் மட்டுமே உங்களுடைய உள்ளங்கள் அமைதி அடைகின்றன என்று சொல்கிறான். திருக்குரானிலே ஒரு வசனம், அவர்கள் எத்தகையவர்கள் என்றால் அவர்கள் நிற்கும் போதும் உட்காரும் போதும் படுத்திருக்கும் போதும் ஆக எல்லா நிலைகளையும் படைத்தவனை இறைவனை நினைக்கிறார்கள். மேலும் வானம் மற்றும் பூமியின் அமைப்பை குறித்து சிந்திக்கிறார்கள். எப்படி வானத்தையும் பூமியையும் குறித்து சிந்திக்கின்றார்கள். பிறகு அவர்கள் உணர்ச்சி பொங்க இப்படி பிரார்த்திக்கிறார்கள், எங்கள் இறைவனே, இவை அனைத்தையும் நீ வீணுக்காக படைக்கவில்லை. பாருங்க, எவ்வளவு பெரிய அழகிய வார்த்தைகள். அப்ப அந்த மனிதர்கள் எப்படி பிரார்த்தனை பண்ணுவாங்க? இந்த மாதிரி பிரார்த்தனை பண்ணி பாருங்களேன், உங்களுடைய மைண்டும் சரி உங்களுடைய ஹார்ட்டும் சரி எந்த அளவு அமைதி பெறும். அவங்க அவர்கள் சொல்லுவார்கள், எங்கள் இறைவனே, இவை அனைத்தையும் நீ வீணுக்காக படைக்கலை, எதையுமே நீ வேஸ்டா படைக்கலை இறைவா.
இவற்றை எந்த ஒரு நோக்கமும் இன்றி நீ படைக்கவில்லை. அது சின்ன எறும்பாக இருந்தாலும் சரி, மிகப்பெரிய டைனோசராக இருந்தாலும் சரி, எதையும் நீ வீணுக்காக படைக்கவில்லை. எந்த ஒரு நோக்கமும் இன்றி நீ படைக்கவில்லை. நீயே தூய்மையானவன். எனவே நரக வேதனையிலிருந்து எங்களை காப்பாற்றுவாயாக என்று பிரார்த்தனை செய்வார். யாரு? படைத்தவனை மட்டுமே வணங்கக்கூடியவர். இதைத்தான் இந்த திருக்குரான் சொல்கிறது. படைத்தவனை வணங்கக்கூடிய துதி பாடுபவருடைய உள்ளங்கள் என்றென்றும் அமைதி பெறும். இதுல ரெண்டு வகை இருக்கு. ஒன்று, அவனை ஏற்று அவனை துதி பாடுவது ஒரு வகை. இறைவன் மிக பெரியவன், அவனே தூய்மையானவன், அவனின்றி ஒரு அணுவும் அசையாது, அவனை தவிர வேறு எந்த சக்திகளும் இல்லை, அவனே இந்த பிரபஞ்சத்துக்கு அதிபதி, அவனே இந்த தீர்ப்பு நாளுக்கு அதிபதி, அவன்தான் என்னை படைத்தான், அகிலங்களை படைத்தான் என்று நாம நினைக்கிறோம் இல்லையா? அதை நினைச்சி அவனுக்கு புகழ் பாடுகிறோம், அவனை துதி செய்கிறோம் இல்லையா? இந்த ஒவ்வொரு வார்த்தைக்கும் ஒரு நன்மை உண்டு, ஒவ்வொரு எழுத்துக்கும் ஒரு நன்மை உண்டு என்று சொல்கின்றார். ஒவ்வொரு எழுத்துக்கும் ஒரு நன்மை உண்டு, வேற எதுலையுமே வந்து சொல்லப்படலை, இதுல மட்டும்தான் ஒவ்வொரு எழுத்துக்கும் நன்மை உண்டு. இது வந்து ஒரு வகை. இறைவனை துதி பாடுவது, அவனை அவனுடைய திருநாமங்களை ஓதுவது. ஆனால் நாம என்ன பண்ணிட்டோம்னா அதை மட்டுமே பிரதானமா எடுத்துக்கிட்டோம். ஆனால் இதுல எப்படி சொல்லப்படுகிறது? அவர்கள் வானத்தையும் பூமியையும் குறித்து சிந்திப்பார்கள். அப்படின்னா ஆராய்ச்சி பண்ணுவாங்கன்னு அர்த்தம், ரிசர்ச் பண்ணுவாங்கன்னு அர்த்தம். ரிசர்ச் பண்ணுவாங்க. அடுத்ததாக இறைவன் படைத்த படைப்புகளுக்கு சேவை செய்வது, அதன் மூலமாக உங்களுடைய உள்ளங்கள் அமைதி பெறும் இல்லையா? நாம என்ன பண்ணிட்டோம்? ஜிக்ரு செய்தால் போதும், இறைவனை துதித்தால் போதும், அலிஃப் லாம் மீம் என்று ஓதினால் போதும், அலிஃபுக்கு பத்து நன்மை, லாமுக்கு பத்து நன்மை, மீமுக்கு பத்து, இது மட்டும் செஞ்சால் போதும்ன்ட்டு அதை மட்டுமே அதிகமாக ஃபோக்கஸ் செஞ்சு அதை மட்டுமே அதிகமாக செய்கிறோம். நோன்பு நோற்பது, சில விரதங்களை கடைபிடிப்பது, சில ஆன்மீக விஷயங்களை செய்வது. ஆனால் நபிகளார் அவர்கள் சொன்னார்கள், தொழுகையை விட, நோன்பை விட, தான தர்மங்கள் செய்வதை விட ஒரு சிறந்த அறத்தை நான் உங்களுக்கு சொல்லித் தரட்டுமா என்று கேட்டபோது தோழர்கள் கேட்டார்கள், நாயகமே சொல்லுங்கள் என்று சொன்னபோது, சண்டை போடுகின்ற இருவருக்கும் மத்தியில் சமாதானம் செய்து வையுங்கள் என்று சொன்னார்.
இன்னொரு முறை சொன்னார்கள், யார் விதவைகளுக்கும் கதியற்றவர்களுக்கும் உதவி செய்கிறார்களோ அவர்கள் இரவெல்லாம் நின்று வணங்கியவரை போலாவார், பகலெல்லாம் நின்று நோன்பு நோற்பவரை போலாவார் என்று சொன்னார்கள். அப்போ இதனை நாம வந்து பிரதானமா எடுத்துக்கல. இன்னும் ஒரு முறை சொன்னார்கள், யார் ஒரு ஒரு நாய்க்கோ அல்லது பூனைக்கோ தண்ணீர் தாகம் எடுத்ததற்காக அந்த த அந்த தாகத்தை தீர்த்ததற்காக அந்த பெண்மணிக்கு சொர்க்கத்தை இறைவன் கொடுத்ததாக சொன்னார். ஆகவே ஒரு வகை இந்த மாதிரி இறைவனை புகழ்ந்து அவனை துதி செய்து அவனை திக்ரு செய்து அடைவது ஒரு முறை. இன்னொரு முறை மனித படைப்புகளுக்கு, இறைவன் படைத்த படைப்புகளுக்கு சேவை செய்வதன் மூலமாக உங்களுடைய உள்ளங்கள் அமைதி பெறும். ஒரு மரத்தை எவர் நட்டு அது பெரிதாகி வளர்ந்து, ஒரு சின்ன விதை தாங்க, அது நட்டு அது பெரிதாகி மரமாகி அது மற்ற பறவைகளுக்கோ விலங்குகளுக்கோ கூடாக அமைந்து நமக்கு நிழல் தருகிறது. ஆனால் இத்தனை செல்கள் வச்சுக்கிட்டு நாம் யாருக்காவது பயன்படுகின்றோமா என்றால் அது மிகப்பெரிய கேள்வி. ஆகவேதான் இறைவன் சூரத்துல் இன்சான் என்ற எழுபத்தி ஆறாவது அத்தியாயத்தை நீங்கள் எடுத்து படிச்சீங்கன்னா, நீங்கள் இன்னைக்கு போனீங்கன்னா அந்த அத்தியாயத்தை எடுத்து படித்து பாருங்க. மனிதன் இறைவனை மறுக்கிறான்ல, அவனை குறித்து இறைவன் சொல்லும்போது மிக அழகாக சொல்வான். திட்டமாக மனிதன் மீது காலத்தில் ஒரு நேரம் வந்து அதில் அவன் இன்ன பொருள் என்று குறிப்பிட்டு கூறுவதற்கு இல்லாத நிலையில் இருக்கவில்லையா? நாற்பது வருஷத்துக்கு முன்னாடி நான் எங்க இருந்தேன்னா நீ ஒண்ணுமே இல்லைன்றான் இறைவன். இங்க நாற்பது வயசு, ஐம்பது வயசு, இருபது வயசுல உள்ளவங்கள, இருபது வயசுக்கு முன்னாடி நீங்க எங்கப்பா இருந்த? எந்த ஒரு பொருளாகவும் இல்லை. சீச்சி என்று வெறுத்து ஒதுக்கக்கூடிய விந்து துளியிலிருந்து நாம் உங்களை படைக்கவில்லையா என்று கேட்கிறான் இறைவன். ஆகிய ஒண்ணுமே இல்லாம இருந்தப்பா. ஆனால் இன்றைக்கு அந்த விந்து துளிதான் பார்க்கிறது, பேசுகிறது, செயல்படுகிறது, ஆற்றலை வெளிப்படுத்துகிறது. இத்தனை விஷயங்கள் அதுல தான் இந்த, இந்த ஸ்பெர்ம்னு சொல்றோமே அதுல தான் இருந்தது இல்லையா? ஆகவே ஒண்ணுமே இல்லாம இருந்த உன்னை இறைவன் படைத்தான். பின் கலப்பான இந்திரிய துளியிலிருந்து நிச்சயமாக நாம் மனிதனை படைத்தோம் என்று இறைவன் சொல்கிறான். அடுத்ததாக சொல்கின்றான், அவனை கேட்பவனாகவும் பார்ப்பவனாகவும் நாம் ஆக்கினோம். கேட்பவனாகவும் பார்ப்பவன், எல்லா ஆடு மாடு எல்லா விலங்குகளும் கேட்குது பார்க்குதான். ஆனால் மனிதன் இதிலிருந்து வேறுபட்டவன். மனிதன் கேட்டால் அதை கிரகித்து சிந்தித்து ஒரு பொருளை அவனால் கண்டுபிடிக்க முடியும். மனிதன் பார்த்தால் அதிலிருந்து ஒரு படிப்பினை பெற்று அதன் மூலம் அவன் செயல்பட முடியும். ஒன்று நல்லவனாகலாம், இல்லை கெட்டவனாகலாம். ஆகவே ஃபஸ்ட்டு சொல்கிறான் பாருங்க, இதுலேயும் சயின்ஸில் வந்து ஒரு குழந்தை கருவில் வரும்போது முதல்ல அவங்களுக்கு செவி புலன் தான் கிடை வருது, அதுக்கப்புறம் தான் பார்க்கிற புலன் வருகிறது என்றெல்லாம் இன்றைக்கு சயின்ஸில் வந்து சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லை, இறைவன் அவனுக்கு வழி காண்பித்தான்.
என்று சொல்றோம். எப்படி மனிதனை மனிதனை படைச்சிட்டு ஏதோ இறைவன் போய் ஓரமா போய் உட்கார்ந்தில்ல, உனக்கு எனக்கு எந்த சம்பந்தமே இல்லப்பான்ட்டு, மா மாறாக மனிதனுக்கு அவன் வழி காண்பித்தான். அப்படிப்பட்டவன் தானங்க கடவுளா இருக்க முடியும். படைச்சிட்டான் எப்படியாவது போங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தாய் விடுவாளா? ஒரு தா தாய் குழந்தைய பெற்றுட்டு நீ ரோட்டில் இருக்கிறதையாவது சாப்பிடு, பக்கத்து வீட்லையாவது சாப்பிடு, என் வீட்லையாவது சாப்பிடுன்னு சொல்லுவாளா? எது நல்லது கெட்டது, எப்படி இருக்க வேண்டும், யாரிடத்துல என்ன பேச வேண்டும், எப்படி உட்கார வேண்டும், எங்கே போய் யூரின் போகணும், எல்லாவற்றையும் அந்த குழந்தைக்கு வழி காண்பிக்கிறார். அப்போ இறைவன் எல்லாத்தையும் படைச்சிட்டு, எல்லா அருட்கொடைகளை எல்லாம் படைச்சிட்டு, உனக்கு எனக்கு சம்மந்தம் இல்லை, நான் எங்கேயோ போயிடுறேன், நீ எப்படியாவது வாழுன்னு சொன்னான்னா அவன் கடவுள் கிடையாது, அவன் இறைவன் இல்லை. ஆகவே அந்த பொறுப்பையும் இறைவனை ஏற்றுக்கொண்டான், உங்களுக்கு வழி காண்பிக்கின்ற பொறுப்பை. ஏன்னா மனுஷனுக்கு தான் வழி காண்பிக்கிற தேவைப்பட்டுக்கிட்டே இருக்கவங்க அவன் இறக்குற வரைக்கும். மற்ற விலங்குகளுக்கெல்லாம் தேவையில்லை, மனுஷனுக்கு மட்டும்தான் இந்த நிலை இருக்கிறதாக இந்த நியூரோ லிங்குஸ்டிக் ப்ரோக்ராம் சொல்கிறது. ஆகவே நிச்சயமாக நாம் அவளுக்கு வழியை காண்பித்தோம், அதனை பின்பற்றி நன்றி உள்ளவனாக இருக்கின்றானா அல்லது புறக்கணித்து நன்றி கெட்டவனாக இருக்கின்றானா என்று இறைவன் கேட்கின்றான். ஆகவே இந்த நியூரோ லிங்குஸ்டிக் ப்ரோக்ராமில் மிக முக்கியமான ஒரு விஷயம், ரிலாக்ஸ்டு ஹார்ட்ஸ் யாருக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பல்வேறு கட்ட பரிசோதனைகளில் வந்த விளைவு, யார் இறைவனுக்கு கட்டுப்பட்டு இறைவனை துதி செய்து வாழ்கிறார்களோ அவருடைய உள்ளங்கள் அமைதி அடைகின்றன. அப்பேற்பட்ட உள்ளங்கள் தான் அமைதி பெறுகின்றன. அவர்கள் வாழுகின்ற வாழ்க்கை அமைதி உள்ள வாழ்க்கையாக இருக்கிறது. அது இஸ்லாம் ஒரு படி மேலே சென்று இந்த உலகிலும் நீங்கள் அமைதி பெறலாம், மறு உலகிலும் அமைதி பெறலாம் என்று சொல்கிறது. அதற்காகத்தான் ஒருவரை ஒருவர் சந்தித்து கொண்டால் உங்கள் மீது அமைதி உண்டாகட்டும், அஸ்ஸலாம் என்று சொல்கிறோமே. தொழுகை முடிவுற்றால் உங்கள் அஸ்ஸலாமு அலைக்கும், அமைதி உண்டாகட்டும். இறைவன் உங்களை சொர்க்கத்துக்கு அழைக்கிறான், தாருஸ்ஸலாம், அதுக்கும் அமைதி தான், அந்த பேருக்கும் அமைதி தான். ஆகவே அமைதி அமைதி என்பதுதான் இஸ்லாத்துடைய மிக முக்கியமான மூச்சு. அதனை மக்களுக்கு சொல்ல வேண்டிய கடமை, இந்த உளவியலாக அந்தந்த காலகட்டத்திற்கு ஏற்ப உளவியலாக சொல்ல வேண்டிய கடமை நம்மை போன்ற இளைஞர்களுக்கு உண்டு என்பதை சொல்லிக்கொண்டு வாய்ப்பளித்த இறைவனுக்கு நன்றி கூறியவனாக எனது உரையை முடித்துக் கொள்கிறேன். எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கு.